பார்க்குறோம்னா நம்ம தமிழங்கிறதுக்கு ஒரு அடையாளமே இந்த கீழடியை தான் சொல்ல முடியும். இந்த இதெல்லாம் விட்டு வச்சிருக்கிறாங்க. அது ஏன் இங்கே இருந்தால் எடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு அடையாளத்துக்காக விட்டு வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பார்க்கணும், புதைச்சி வச்சாங்களா, இந்த 20 அடி ஆழத்தில் புதைச்சி வச்சிருப்பாங்களா இல்லை. நோவே ஐடியா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா கீழடியில் இருக்கோம். கீழடி எங்கே இருக்குன்னா மதுரை பக்கத்தில் இருக்குது, சிவகங்கை மாவட்டம் கீழடி. கீழடினாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னன்னா நம்ம தமிழன்கிறதுக்கு ஒரு அடையாளமான இடமே இதுதான். இப்போ வந்து கீழடி அகழ்வாராய்ச்சி தளம், அந்த அகழ்வாராய்ச்சி தோண்டி எடுக்கிற இடத்துல நம்ம இருக்கோம். நம்ம என்ன பார்க்குறோம்னா நம்ம தமிழங்கிறதுக்கு ஒரு அடையாளமே இந்த கீழடியை தான் சொல்ல முடியும். நம்ம தமிழ் மக்கள் வாழ்ந்துருக்கிறாங்க, பழங்காலத்துலேருந்து இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அடையாளமே இதுதான். இப்போ அந்த டிஜிட்டலில் என்னென்ன இது வரைக்கும் எடுத்திருக்காங்க, என்ன எல்லா டீட்டெயிலுமே ஃபுல்லாக போட்டிருக்கு. இந்த டிஜிட்டலில் உள்ளது எல்லாமே இந்த இடத்துல எடுக்கப்பட்டது தான் இருக்குது. இது முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், அடுத்தது அந்த டிஜிட்டலை சுற்றியுமே 5 கட்டமாக எடுக்கப்பட்ட பொருட்கள் இருக்குது. இந்த எடுக்கப்பட்ட பொருட்கள் எல்லாமே எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அங்கே அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க, கீழடி அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க. அதையும் நான் அடுத்தது காட்டுறேன். இப்போ நம்ம வந்து எடுத்த இடத்துக்கு வந்து பள்ளத்தில் ஒவ்வொன்றையுமே மண்பாண்டங்கள் இந்த மாதிரி பொருட்கள்லாம் இருக்குது, பழங்காலத்து பொருட்கள். அது தோண்டாமல் இதிலே வச்சுருக்காங்க. ஒரு முக்கியமான பொருட்கள் மட்டும் அந்த அருங்காட்சியகத்தில் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அந்த தோண்டப்பட்ட இடத்த பாருங்கள். இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த சென்டராக தெரியும் பாருங்க, அந்த ஓரத்தில் அந்த ஒரு பானையெல்லாம் தெரியுது. ராஜேஷ் அதெல்லாம் காட்டு.
தெரியுது.
இதில் என்ன ஆச்சரியம்னா, இப்போ எப்படியும் ஒரு 15 அடி ஆழம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது இந்த 15 அடி ஆழத்தில் புதைச்சாங்களா இல்லை இந்த மட்டத்தில் இருந்து இப்போ இவ்வளோ உயரத்துக்கு மண் உயர்ந்திருக்கா என்னன்னு தெரியல. ஆச்சரியமாக இருக்குது, பார்க்க ஒரு ஆசையாகவும் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க மிஸ் பண்ணாதீங்க. வர முடியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆனால் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்லாயிருக்கும். நம்ம தமிழன், தமிழ் மக்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமே இதுவாக தான் இருக்கும். ஒவ்வொரு பழத்தையுமே பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்குது. அதில் அந்த மூலையில் வச்சுருக்காங்க, மூலையில் இருக்குது. அதை தோண்டி வெளியில் எடுக்கலை, அப்படியே வச்சுருக்காங்க. அது ஏன்னா இங்கே வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு அடையாளமாக இருக்கட்டுங்கிறதுக்காக. வீடியோ ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு இருந்துச்சு, ஆனால் கேட்டோம், பர்மிஷன் கொடுத்தாங்க. இது என்னன்னே தெரில எனக்கு. இது என் வீடியோவில் பார்க்குறவங்க இது தெரிஞ்சிச்சுன்னா என்னன்ட்டு காட்டுங்க. அதை காமி
காட்டிட்டேன், எடுத்துட்டேன்.
தெரிஞ்சுச்சுன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கீழடி ஆல்ரெடி யாரும் பார்த்துருந்தீங்கன்னா நான் பார்த்துட்டேன், அது பார்த்ததுக்கு எப்படி இருந்துச்சு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. வீடியோ போடுறோம், ஆனால் ஒரு கமெண்டே வர மாட்டேங்குது. அந்த கமெண்ட் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிற எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அடுத்தடுத்தது உங்களுக்கு என்னால் முடிஞ்ச நிகழ்வுகளை வீடியோவை எடுத்து போடுறதுக்கு ஒரு ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். இது அப்படியே காட்டாங்க. புரியல.
இது தொல்லியல் துறையிலேருந்து என்னென்ன பொருட்கள் எடுக்கப்பட்டதுன்னு, இது 4ஆம் கட்டம், அகழ்வாய்வு 5ஆம் கட்டம், 6ஆம் கட்டம்னு ஒவ்வொரு டைமும் என்னென்ன எடுத்தாங்கங்கிறத டிஜிட்டலில் வச்சுருக்காங்க. இது அப்படியே அருங்காட்சியகத்தில் இருக்குது. இந்த பொருள்லாம் இருக்குது, என்னென்ன எடுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற பொருள்லாம் அருங்காட்சியகத்தில் இருக்குது. நான் அதையும் காமிக்கிறேன். வீடியோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோ வந்து அடுத்தது ப்ரொமோட் ஆகாது. இதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அடுத்தது தெரிய வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அதனால வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம தமிழன் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமே இந்த கீழடி தான். இதெல்லாம் பழங்காலத்து பொருட்கள். இது வந்து ஏதோ எலும்பு கூடு இருக்குது. இது மனித எலும்பு கூட என்ன இதுன்னே ஒன்றும் தெரியல. அது அங்கே போய் பார்த்தோம்னா டீட்டெயில் வச்சுருப்பாங்களோ என்னமோ தெரியல. இந்த ஆராய்ச்சி பண்ணுறது கூட ஒரு இமேஜ் வச்சுருக்காங்க எடுத்தது. அந்த இமேஜ். இந்த இது ஏதோ பில்டிங் இருந்திருக்கு, கட்டிடம் இருந்ததுக்கான ஒரு அடையாளமாக இருக்குது. இங்கே மேலே மரம் இருக்குது. அப்போ கட்டிடம் இருக்குன்னா அப்போ தரை வந்து ஒரு 20 அடி கீழே இருந்திருக்கு. இப்போ மண் மட்டம் உயர்ந்திருக்கும் போல். இது 5ஆம் கட்டத்தில் எடுக்கப்பட்டது. நம்ம 5ஆம் கட்டம் அது இருக்குது. இது 6ஆம் கட்டத்தில் எடுக்கப்பட்டது. இது இதெல்லாம் இது வந்து பழங்காலத்து நாணயம் மாதிரி தெரியுது. இது ஏதோ ஆயுதங்கள், இதை கத்தி இதை மாதிரி ஏதோ ஆயுதங்கள் போல. இது கல் வடிவில் இருக்குது. இதெல்லாம் நாணயம். இதுவும் பழங்காலத்தில் உள்ள நாணயமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மண்பாண்டம் நினைக்கிறேன். அடுக்கடுக்கு அடுக்காக இருக்குது. இந்த அடுக்கு கூட பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இமேஜில் உள்ள அடுக்கை பார்த்தீங்கன்னா இங்கே அதே அடுக்கு இருக்குது. இதை எடுக்காமல் வச்சுருக்கிறாங்க. ஏதோ ஒரு இங்கே எடுக்கப்பட்டதுங்கிறது ஒரு அடையாளத்துக்காக என்னன்னு தெரியல. அது பேர் என்னன்னு தெரியல. தெரிஞ்சால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கீழடி ஆல்ரெடி யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா நான் வந்திருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கும், இதை கண்டிப்பாக பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிஜிட்டலில் பார்த்துருக்கிறதுனா நம்ம 7 கட்டம் அங்கே பார்த்தோம். இது வந்து 10ஆம் கட்ட அகழாய்வு பணின்ட்டு கவர்மெண்ட்டே போர்டு வச்சுருக்கு. இது என்னென்னா இன்னும் தோண்டலை, தோண்டப்படுறதுக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. அந்த இடத்த அப்படியே மறைச்சி அடைச்சி வச்சுருக்கிறாங்க. இப்போ அந்த ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சின்னதாக கம்பி மாதிரி கருப்பாக நட்டுருக்காங்களா, அந்த இடம்லாம் தோண்ட போகிறாங்க. இது தோண்டலை. நெக்ஸ்ட் ஒரு நம்ம இந்த கீழடி வந்தோம்னா இதையும் ஒரு வீடியோவாக எடுத்து போடுவோம்.
நோவே ஐடியா சேனலுக்கு ரொம்ப நன்றி.